காந்தி இங்கிலாந்து சென்று சட்டம் படித்து பாரிஸ்டர் ஆகிவிட்டார். இந்தியா திரும்பி வக்கீல் தொழிலில் ஈடுபடுகிறார். ஆனால் அவரது மனதுக்கு வக்கீல் தொழிலில் நாட்டம் இல்லை. பொது சேவையில் தான் ஈடுபாடு. அவரது முதல் வழக்கு பம்பாயில் ஒரு கோர்ட்டில் ஸ்மால் காஸ் வழக்கு ஆகும். வழக்கு என்று எடுத்துக்கொண்டால் அது மிகவும் சுலபமான வழக்கு. மமிபாய் என்பவருக்காக ஆஜராக வேண்டும். வழக்கு கட்டணம் ரூபாய் முப்பது. ஒரு நாளைக்கு மேல் அந்த வழக்கு நடக்க வாய்ப்பில்லை என்பதுதான் நிலைமை. வழக்கில் மமிபாய் பிரதிவாதி. எனவே வாதியின் சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும். குறுக்கு விசாரணைக்காக காந்தி எழுந்தார். ஆனால் தைரியமெல்லாம் போய் தலை சுற்ற ஆரம்பித்தது. கோர்ட்டு முழுவதுமே சுழல்வதாக ஒரு பிரமை. குறுக்கு விசாரணைக்காக ஒரு கேள்வி கூட காந்தியின் சிந்தையில் எழவில்லை. நீதிபதியும் இதர வக்கீல்களும் சிரித்திருப்பார்கள், ரசித்திருப்பார்கள் என்று எண்ணிய காந்தி யாரையும் ஏறெடுத்து பார்க்காதபடி அமர்ந்து விட்டார். வழக்கை தன்னால் நடத்த இயலாது என்று கூறி ரூபாய் ஐம்பத்தொன்று கட்டணத்தில் வழக்கை வேறு ஒரு வக்கீலுக்கு மாற்றிவிட்டார். இப்படி தைரியமில்லாது இருந்த காந்திதான் இருபதாம் நூற்றாண்டின் தலை சிறந்த துணிச்சல்வாதியானார். ஆயுதமின்றி அகிம்சை வழியிலேயே ஆங்கிலேயரை வெளியேறச் செய்யும் அளவு செயல்பட்டார். காரணம், அவரது மனம் விரும்பிய பணியில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டதுதான். வெற்றியாளர்கள் தமக்கு எது விருப்பமோ அதில் ஈடுபடுகிறார்கள், அல்லது எதில் ஈடுபடுகிறார்களோ அதில் முழு விருப்பம் கொண்டு செயல்படுகிறார்கள்.